கன்னிராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புலிமசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கன்னிராசி கார்த்திகை மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் Tamil மாதங்களில் எட்டாவது மாதம் கார்த்திகை மாதம். கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் விருச்சிக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் கார்த்திகை மாசம். விருச்சிகங்கிறது காலச்சக்கரத்துக்கு எட்டாவது ராசி. எட்டு நாளே எட்டாவது மறைபொருள் ஞானத்தை சொல்லக்கூடியது. அதாவது எல்லா உயிர்களிடத்தும் மறைபொருளாக இருப்பவர் சிவபெருமான். சிவபெருமானுடைய வழிபாடு செய்வதற்கு சிறப்பான மாசம். அதாவது கார்த்திகை மாத சோமவாரம் என்பது சிவ வழிபாட்டுக்கு மிக உகந்த நாளாகும். கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் அஞ்சு திங்கட்கிழமை வருது. இந்த அஞ்சு திங்கட்கிழமையும் சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கு மிகச் சிறப்பான காலமாகும். இந்த மாதம் கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி அண்ணாமலையார் தீபம். அதாவது பார்த்தீங்கன்னா வீ அண்ணாமலை போய் தான் வழிபாடு செய்யணும் இல்லை, வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். எல்லா எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கேற்றி இறைவனை ஒளி வடிவில வழிபாடு செய்ய வேண்டும். அடிமுடி காண முடியாதவராக விளங்கிய நாள் அன்று. அடி அதாவது பிரம்மாவும் திருமாலும் அடிமுடி காண முடியாதவராக சொல்லப்படுகிறது. அதாவது பிரம்மா அப்படின்னா அறிவு, திருமால் அப்படின்னா செல்வம். இந்த அறிவாலேயோ செல்வத்தாலேயோ இறைவனை அடைய முடியாது, அன்பால் மட்டுமே அடைய முடியும். அறிவாலேயோ செல்வத்தாலேயோ அறிய முடியாது அப்படிங்கிற சொல்றது தான் அந்த தத்துவம். ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா செல்வம் ஒத்துக்கும். அதான் திருமால் சொல்லுவார், என்னால் முடியாதுன்னு சொல்லுவார். ஒரு கட்டத்துல செல்வம் ஒத்துக்கும், தனக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்னு. ஆனா அறிவு ஒத்துக்காது. அதனாலதான் பிரம்மா பார்த்தீங்கன்னா தாழம்பூ பொய் சொல்ல சொல்லுவார் இல்லையா, அறிவு விதண்டா அறிவு வந்து விதண்டாவதம் பேசும், எனக்கு எல்லாம் தெரியும்னு பேசும். அப்ப அறிவு வந்து ஒத்துக்காது, செல்வம் வந்து ஒத்துக்கும். அப்ப அப்படிப்பட்ட நாள் தான் அது. அதாவது அறிவாலேயோ செல்வத்தாலேயோ ஆண்டவனை அடைய முடியாது, அறிய முடியாது, அன்பால மட்டும்தான் அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய தத்துவம் தான் அந்த அடிமுடி காணா தத்துவம். ஆக அன்றைய தினம் வீட்டிலே விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். கார்த்திகை தீபம், அண்ணா அண்ணாமலையார் தீபம். அடுத்ததா பா அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கார்த்திகை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து நாள். வீடு புதிதாக வீடு கட்டுவதற்கு, கிரக ஆரம்பம், மனை கொள்வதற்கு மிகச் சிறப்பான நாள். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாசத்துல கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு குரு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல அதிசாரமா சஞ்சரிச்சுட்டு இருந்தார். இந்த ஐப்பசி மாசம் ஒண்ணுல இருந்து கார்த்திகை மாசம் இந்த மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சஞ்சரிக்க போகிறார். அப்ப பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு மறுபடியும் பத்தாம் இடத்திலேயே தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திலே சஞ்சரிக்க போகிறார். அதாவது பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகதியில தான் இந்த மாசம் பதினொன்றால சஞ்சரிக்கிறார். அதோட கூட பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் சஞ்சரிக்க போகிறார். பத்தாம் இடம் குரு அப்படிங்கிறது சிறப்பான பலன் இல்லை. அதனால பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை குரு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமை குருவுக்கு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமை செய்யக்கூடிய குருமார்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்க ராசிக்கு ஏழுல சனி இருக்கார். கண்டக சனி, கேரளாவில தான் சொல்லுவாங்க கண்டக சனி கொண்டே போகும்னு சொல்லுவாங்க. அந்த கண்டக சனி வக்கரகதியில சஞ்சரிச்சார். இப்ப இந்த பன்னெண்டாம் தேதி, அதாவது கார்த்திகை மாசம் பன்னெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். நேரா உங்க ராசிக்கு ஏழாவது பறையா உங்க ராசியை பார்ப்பார். சலிப்பு, பிடிவாதம், மந்தம் அப்படிங்கிற அமைப்பை கொடுப்பார். அதனால சனிக்கு செய்யக்கூடிய வழிபாடு தேய்பிறை அஷ்டமியில காலபைரவர் வழிபாடு, சனிக்கிழமை அசைவம் சாப்பிடாம இருக்கிறது, சனிக்கிழமை கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காகத்து வைக்கிறது, இந்த மாதிரியான வழிபாடுகளை பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் செய்ய வேண்டும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் புதன் உங்க ராசிக்கும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். புதன் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஏழாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை வாக்கு, தனம், குடும்பம், வருமான ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். வக்ரகதியில சஞ்சரிச்சாலும் ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானத்துல சஞ்சரிக்கிறதுனால யோகம், தொழில் மூலமாக வருமானம். அதே போல பார்த்தீங்கன்னா தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, தேவைக்கு அதிகமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனா பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பார். பொதுவாக புதன் மூன்றாம் இடத்துல புதன் சஞ்சரிப்பது யோகம்தான். புதிய ஒப்பந்தங்கள் சேரும், புதிய கையெழுத்து. ஏன்னா மூன்றாம் இடங்கிறது இளைய சகோதரம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து, கீர்த்தி ஸ்தானம். அப்ப இந்த மூன்றாம் இடத்துல புதன் சஞ்சரிப்பது கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு நிறைய கமிஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒப்பந்தம் மூலமாக ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய ஒப்பந்தம், புதிய ஒப்பந்தங்கள், தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கிடைத்த ஒப்பந்தத்தில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதமா தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, அதே போல இளைய சகோதர வழி அனுகூலங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். புதன் அனுகூலமான பலனை தர இருக்கிறார் உங்க ராசிநாதர். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தன, குடும்பம், வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டுல செஞ்சிருக்கிறார். இது ஒரு சிறப்பான நிலை. ரெண்டாம் அதிபதி ரெண்டுல ஆட்சி பத்தாம் தேதி வரை. அப்ப பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, சுப நிகழ்ச்சிக்கு காரகம் சுக்கிரன், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் உள்ளவர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு ரெண்டுல இருக்கிறனா தொலைதூர பயணம், இப்போ வெளிநாடு சம்பந்தமான பாஸ்போர்ட், விசா, அது சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, பாக்கியம் எதிர்பாராத ரெண்டு ஒன்பதுலாம் ரெண்டு ஒன்பது எப்பெல்லாம் சம்பந்தப்படுதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருளா எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். வரவே வரவே வராதுன்னு நினைச்ச பணம்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். கேட்ட இடத்தெல்லாம் கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ அடுத்தவங்க காசாவது உங்க கையில புரளக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொருளாதார சம்பந்தமான சரளமான வசதி இருக்கும். பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பது நன்மை. ஏன் அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான ஒன்பதாம் அதிபதி மூணுல சஞ்சரிக்கிறாருன்னா வெளிநாடு சம்பந்தமா தொலைதூர பயணம் சம்பந்தமா பாஸ்போர்ட் கிடைக்கிறது, விசா கிடைக்கிறது, நல்ல கம்பெனியில நல்ல வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி தொலைதூர சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். ரெண்டாம் அதிபதி மூணுல இருக்கார் அப்படின்னா குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி, குடும்பம் குடும்பத்துல வந்து புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, குழந்தை பிறக்கிறதோ இல்ல திருமணம் சேர செய்து ஒரு புதிய ஆள் வர்றதோ இந்த மாதிரியான புதிய உறுப்பினர்கள் சேரக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். ஆக சுக்கிரனும் இந்த மாசம் அனுகூலமான பலனை தர இருக்கிறார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர். மூன்றாம் இடம் இளைய சகோதர முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்தெல்லாம் சொல்லக்கூடிய இடம். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். இந்த மூணுக்கும் எட்டுக்குடையவர் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறார். ஆனா சூரியனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால அஸ்தங்க கதியில சஞ்சரிக்கிறார். பொதுவா சூரியன்ல இருந்து முன்னாடி பதினேழு பின்னாடி பதினேழு டிகிரியில செவ்வாய் சஞ்சரிச்சா அதுக்கு பேர் என்னன்னா அஸ்தங்கம். செவ்வாயுடைய பலனை சூரியன் செய்வார், அஸ்தங்க கதியில சஞ்சரிக்கிறார். பொதுவாக எட்டாம் அதிபதி அஸ்தங்க கதியில சஞ்சரிப்பது நன்மை. மூன்றாம் அதிபதியோட சே மூணா மூணுல சூரியனோட சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால மூன்றாம் இடம் வலுவடைகிறது. இந்த மாசம் கார்த்திகை மாசம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம் வலுவடைகிறது. மூன்றாம் இடம் வலுவடைஞ்சா என்ன அர்த்தம்? உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கொடுக்கும். அதாவது மூன்றாம் இடங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி, எப்போ எடுத்தாலும் நம்ம முயற்சிக்கு முதல் காரகத்துவம் வைக்கக்கூடிய பாவம் எது அப்படின்னா மூணாம் இடம். அப்போ நம்ம எடுக்கிற முயற்சி அனைத்தும் வெற்றி கொடுக்கும். கீர்த்தி, உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். அதே போல புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பத்திரப்பதிவு நடக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, அல்லது உங்கள் வீட்டையே நிலத்தையே விற்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா வெளிவட்டார் பக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாக அனுகூலங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மூன்றாம் இடம் இளைய சகோதரருடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் எட்டாம் இடத்ததிபதி அவர் தாங்கிறதுனால கொஞ்சம் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆக மூன்றாம் இடம் வலுவடைகிறதுனால புதிய ஒப்பந்தம், இந்த கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது ஒரு பொற்காலம் இந்த மாசங்கிறது. ஏன்னா மூணாம் இடம் வலுவடையும் பொழுது நிறைய கமிஷன் ஏஜென்சி கமிஷன் ஏஜென்சி வச்சிருக்கிறவங்களுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள், ஆர்டர் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் இடத்துல சஞ்சரிப்பார். மூணாம் மூணுக்கு எட்டு கூடிய செவ்வாய் நாலாம் இடத்துல சஞ்சரிப்பார். நாலாம் இடத்துல சஞ்சரிச்சாலும் மா அங்கேயும் அஸ்தங்க கதியில தான் இந்த மாசம் ஃபுல்லாக செவ்வாய் சஞ்சரிக்க போகிறார். பொதுவாக நாலாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிப்பது யோகம். அதாவது காலி நிலத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய். நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். அப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வீடு நிலம் சம் வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது வீடு நிலம் வாங்கி விற்கிறாங்க இல்லையா, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம். வாகனத்தை வாங்கி விற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு யோகம். வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, பழைய வாகனத்தை போட்டுட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கும் யோகம். நிலம் இடம் சம்பந்தமா ஒரு பரிமாற்றம் நடக்கக்கூடிய அமைப்பாகவே சொல்லப்படுகிறது. இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் நாலுல சஞ்சரிக்கும் பொழுது.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி விரயஸ்தானம், அயன அயன சயன போகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். இந்த சூரியனும் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார். மூணாம் இடத்துல சூரியன், மூணாம் இடத்துல புதன், மூணாம் இடத்துல சுக்கிரன், மூணாம் இடத்துல செவ்வாய், மூணாம் இடம் வலுவடைகிறது. பன்னெண்டாம் அதிபதி மூணுல சஞ்சரிக்கிறதுனா இளைய சகோதரர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, வீடு வாங்குறதோ இல்லை நிலம் வாங்குறதோ பத்திரப்பதிவு நடக்கும் இல்லையா, அதுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சுப செலவுகள் நடக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமான பாஸ்போர்ட் விசா இதுக்காக செலவு செஞ்சு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாடு ஸ்தானம். அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு. ஆக இந்த கார்த்திகை மாசங்கிறது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய மாதமாக அமையும். அதை குரு வந்து பத்துல சஞ்சரிக்கிறதுனால வியாழக்கிழமை வழிபாடும் சனிக்கிழமை வழிபாடும், சனிக்கிழமையில காலபைரவர் வழிபாடு, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு, இந்த வழிபாடு செய்வதும், வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதம் கார்த்திகை மாதம் புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய மாதமாகவும் இருக்கும். உங்களுக்கு ப ப புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் இளைய சகோதர வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும் இந்த மாதம். ஆக இந்த மாதங்கிறது மூணாம் இடம் வலுவடைவதனால நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாம் தடை தாமதம் இல்லாமல் உடனடியாக நடக்கக்கூடிய மாதமாகவே கார்த்திகை மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.